எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக எல்லோரும் நான்வெஜ்ஜு இந்த மாதிரி எடுத்து குழம்பு வைக்கும் போதோ அல்லது சாம்பார் இந்த மாதிரி ஐட்டங்கள் வைக்கும் போதோ கிராமத்து முறைப்படி அல்லது பாரம்பரிய முறைப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையிலே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். காரணம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து சாம்பாராக இருக்கட்டும், ஒரு நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இட்லி இட்லி மாவு முதல் கொண்டு ரெடிமேட்லேயே வந்துருச்சு. ஆனால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால் ரெடிமேட் ஐட்டமே கிடையாது. அப்போல்லாம் நம்ம அம்மாமார்கள் பாட்டிமார்கள்லாம் என்ன செய்வாங்க, சொந்தமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு மசாலா பொருட்களை வச்சு அவங்கவுங்க புத்திக்கு தகுந்த மாதிரி தேவையான மசாலாக்களை போட்டு நல்லா வறுத்து வாசனை வரும், அப்படியே தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு அந்த மசாலாக்களை எடுத்து வறுத்து வெங்காயம் தக்காளி எல்லாம் அழகாக அந்த நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி அருமையாக வைப்பாங்க mutton குழம்புலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு அரை கிலோ mutton எடுத்து வச்சுருக்கோம். அதை அதே கிராமத்து பாரம்பரிய முறைப்படி எப்படி வைக்கிறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அது சூடாகி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவு சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சிருக்க ஒரே ஒரு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கையளவு சின்ன வெங்காயம், தட்டி வச்ச ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, அதே அளவு தட்டி வச்சிருக்க இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்க ஒரு அரை கிலோ அளவுள்ள ஆட்டுக்கறியை நல்லா தண்ணியில அலசி எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ இதோட சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதே போல நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து அந்த ஆட்டுக்கறியை வேக வைக்கலாம். இப்போ நல்லா இது கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வேற ஒரு அடுப்புல மாத்தி வச்சுட்டு அந்த mutton குழம்புக்கு தேவையான மசாலாவை தயார் பண்ணிடலாம். ஒரு வடச்சட்டியில ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, சின்னதா ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமா கல்பாசி, தேவையான அளவு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி இறக்க போற சமயத்துல கொஞ்சமா கசகசா சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப அதே பாத்திரத்துல கொஞ்சமா எண்ணெய், ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், அதே அளவு தேங்காய் சில்லு, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியமான ஃபிளேம்ல வறுத்து எடுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்ததுக்கு அப்புறமா இதையும் ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப ஆட்டுக்கறி குழம்புக்கு தேவையான மசாலா பொடியும் அந்த மசாலாவையும் அரைச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம வேற ஒரு அடுப்புல வச்சிருந்த ஆட்டுக்கறியும் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வத்தி போச்சு. இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருக்க அந்த மசாலா பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருக்க அந்த மசாலாவையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதே போல கொதிச்சு வரும்போது அடுப்பை மீடியமான ஃபிளேம்ல வச்சு அதை மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணா ஒரு அருமையான mutton குழம்பு தயார். சூடா தட்டுல சாப்பாட்டை போட்டு அதுல நாம வச்சு அந்த mutton குழம்பை ஊத்தி இதே போல சாப்பிட்டா அடா அடா.